இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கோடீஸ்வர யோகம் அடிக்கப் போகுது. சனி பகவானின் அந்த தேர்வுப் பட்டியலில் இருக்கும் மூன்று ராசிகள் யார் தெரியுமா? இதோ உங்கள் ஜாதகத் தலையெழுத்து மாறப்போகும் தருணம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். காலச்சக்கரம் சுழலும்போது கஷ்டங்கள் காணாமல் போய் அதிர்ஷ்டம் நம் கதவைத் தட்டும் தருணங்கள் வருவது இயற்கை. கர்மகாரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் சும்மா வாரி வழங்க மாட்டார். ஆனால் உழைப்பவர்களுக்கு உரிய நேரத்தில் அள்ளி வழங்குவதில் அவருக்கு நிகர் அவரேதான். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அமைதியான அதே சமயம் அசுர வளர்ச்சியைக் கொடுக்கும் ஆண்டாக அமையப்போகிறது. குறிப்பாக மூன்று ராசிக்காரர்களுக்குச் சனி பகவான் கோடீஸ்வர யோகம் எனும் மாபெரும் பாக்கியத்தை வழங்கக் காத்திருக்கிறார். அவர்களின் உழைப்பு வைரம் போல் ஜொலிக்கப் போகும் காலம் இது. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களுக்குள் ஒரு புதிய எரிமலை வெடிக்கும். அது அழிவுக்கானது அல்ல, ஆக்கத்துக்கானது. இத்தனை நாள் அவசரப்பட்டு முடிவெடுத்து வாய்ப்புகளை தவறவிட்டிருப்பீர்கள். ஆனால் இனி ஒவ்வொரு அடியையும் நிதானமாக ராஜதந்திரத்தோடு எடுத்து வைப்பீர்கள். உங்கள் தொழில் மற்றும் கல்வியில் கிடைக்கும் வெற்றி உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இரண்டாவதாக சிம்ம ராசி. காட்டின் ராஜாவான சிம்ம ராசி நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உலகம் உங்கள் திறமையை அண்ணாந்து பார்க்கப் போகிறது. தலைமைத்துவம், கலை, படைப்பாற்றல் என நீங்கள் தொடும் இடமெல்லாம் பொன்னாகும். சரியான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயர்ந்து ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறீர்கள். மூன்றாவதாக கன்னி ராசி. கலங்காதே மனமே என்று இத்தனை நாள் அமைதியாக உழைத்த கன்னி ராசி சொந்தங்களே, உங்கள் மௌனத்திற்கான வெகுமதியை சனி பகவான் தரப்போகிறார். நீங்கள் பேச வேண்டாம், இனி உங்கள் வெற்றி பேசும். மேலதிகாரிகளின் ஆதரவும் எதிர்பாராத பணவரவும் உங்கள் பொருளாதார நிலையை ஸ்திரமாக்கும். நீங்கள் நினைத்துக்கூட பார்க்காத உயரத்தை உங்கள் அமைதியான உழைப்பு பெற்றுத்தரும். அன்பர்களே, கிரகங்கள் வழிகாட்டலாம், ஆனால் கால்கள்தான் நடக்க வேண்டும். சனி பகவான் வாய்ப்பைத் தருவார். அதை தக்க வைப்பது உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் தான். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலமாக மாற வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு சக்தி பக்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.